ஹாய் செல்லக்குட்டீஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லாயிருக்கோம். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து திருச்சிக்கு போயிருந்தோம். திருச்சி சாரதாஸ் போயிட்டு ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வருவோம்னு சொல்லிட்டு தான் போனது. சும்மா பிளான் பண்ணி போனோம். எப்போயுமே கேர்ள்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளைக்கு பிளான் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக போக மாட்டோம். இது உடனே டக்குன்னு பிளான் பண்ணி ஒரு 2 நாள் ஒரு நாளுக்குள்ளே போனது. அப்படியே திருச்சி ஜங்ஷன் போயிட்டோம். ஜங்ஷன் போயிட்டு அப்படியே எல்லாத்தையும் பேசிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு போய்கிட்டு இருந்தோம். திருச்சி ஜங்ஷனில் அப்படியே வெளியே வந்துட்டு ஒரு காஃபி கடை இருக்குங்க. அங்கே பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்கும் காஃபி. அதை வாங்கி குடிச்சிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அப்படியே பஸ் ஏற கிளம்பிட்டோம். பார்த்தீங்கன்னா வெயில், செம்ம வெயில். நம்ம திருச்சி சாரதாஸ் போகிறதுக்கு தெப்பக்குளம் பஸ் ஸ்டாப்புக்கு போகிற பஸ்ஸில் ஏறியாச்சு. பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா சாங் வேறு லெவலில் இருந்துச்சு. அதெல்லாம் கேட்டுக்கிட்டு நாங்கள் தெப்பக்குளம் பஸ் ஸ்டாப்பில் வந்து இறங்கிட்டோம். இது மாதிரி இன்ட்ரெஸ்டான வீடியோலாம் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோ போட்டோம்னா நோட்டிஃபிகேஷனில் காட்டும். அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம மலைக்கோட்டை கடை வீதிக்கு வந்துட்டோம். அங்கே பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸுக்கு தேவையான எல்லா திங்ஸுமே வச்சுருந்தாங்க. அப்படியே ஒவ்வொரு கடையாக நம்மளுக்கு பிடிச்சிருந்ததெல்லாம் பார்த்துட்டு வாங்கிக்கிட்டு இருந்தோம். பார்த்தீங்கன்னா அங்கே நம்ம ஊரோட கம்பேர் பண்ணும்போது அங்கே பார்கெயின் பண்ணி நல்லாவே வாங்கலாம். நிறைய பேர் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கோன்னா, சின்ன சின்ன கடைகளுக்கெல்லாம் போனீங்கன்னா பார்கெயின் பண்ணி வாங்காதீங்க, பெரிய பெரிய நம்ம கடைகளுக்கெல்லாம் போனீங்கன்னா அப்படியே ஃபிக்ஸட் ரேட்டில் நம்ம எடுத்துக்கிட்டு வந்துடுறோம், சின்ன சின்ன கடையில் மட்டும் எதுக்கு பார்கெயின் பண்ணி வாங்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசுவாங்க. ஆனால் அந்த கடையெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம பார்கெயின் பண்ணுவோங்கிறக்காகவே விலை ஜாஸ்தி சொல்கிறாங்களா என்னன்னு தெரியலை. அதுக்கு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, நாங்கள் அந்த கடையில் பார்த்தீங்கன்னா 150 ரூபா சொன்னாங்க ஒரு கம்மல். அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நாங்கள் பார்கெயின் பண்ணி ஒரு 120 ரூபாய்க்கு கேட்டோம். அப்புறமேட்டுக்கு அவங்களும் கொடுத்துட்டாங்க. பார்த்தீங்கன்னா அதே கம்மல் வந்து பக்கத்தில் 80 ரூபாய்க்கு சொன்னாங்க. அது அந்த கம்மலுக்கும் இந்த கம்மலுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்னே தெரியல. ஆனால் அவங்க 80 ரூபா சொன்னாங்க, இவங்க 150 ரூபா சொன்னாங்க. ஆனால் நாங்கள் பார்கெயின் பண்ணி 120 ரூபாய்க்கு வாங்கினோம். அதனால எல்லாருமே கடை வீதிக்கு போகும்போது பார்த்து விலையை கேட்டு 4 இடத்துல விசாரித்து வாங்குங்க. நம்ம வந்து பெரிய பெரிய ஷாப்பிங் மாலில் தான் வாங்குவோன்னு கண்டிப்பாக சொல்ல முடியாது. அதனால் ஒரு கடைக்கு 2 கடை விசாரித்து வாங்குறது நான் பெஸ்ட்டுன்னு நான் சொல்லுவேன். ஆனால் இங்கே செட்டுலாம் பார்த்தீங்கன்னா சூப்பர் சூப்பராகவே இருந்துச்சு. நம்ம வந்து கல்யாணத்துக்கு போடுற எல்லா சோக்கர் செட்டு எல்லாமே வச்சுருந்தாங்க. அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஆன்லைனில் பார்க்குற எல்லா திங்ஸுமே இங்கே வச்சுருந்தாங்க. ஒன்று கூட இல்லைன்னு சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு எல்லாமே வச்சுருந்தாங்க. இந்த கடையில் பார்த்தீங்கன்னா அந்தந்த ரேட்டை வந்து அந்தந்த பாக்ஸில் வந்து ஃபிக்ஸடாக ஒட்டியிருந்தாங்க. இந்த ட்ரேயில் இருக்கிறதுலாம் 20 ரூபா, இதில் வந்து 10 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு அந்தந்த ட்ரேலையே எழுதி ஒட்டியிருந்தாங்க. அந்த கிளிப்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகழகாக இருந்துச்சு. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரை எல்லோரும் யூஸ் பண்ணுற கிளிப்பு, பேண்டு எல்லாமே டிசைன் டிசைனாக இருந்துச்சு. நமக்கு தேவையானதெல்லாம் ட்ரேயில் எடுத்து போட்டுக்கிட்டு அப்படியே பார்த்துக்கிட்டே போய்க்கிருந்தோம்.
அங்கே இருக்க திங்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா லோ ப்ரைஸ்லேயே இருந்துச்சு. நல்லா பார்த்து நமக்கு தேவையான யூஸான பொருள்லாம் எடுக்கலாம். ஒன்றும் இல்லை, நம்ம ஊர் திருவிழாலெல்லாம் நம்ம கடை வீதியில் போட்டிருப்பாங்க தெரியுமா, ஒரு 10 ரூபா பொருள் எதை எடுத்தாலும் 10 ரூபா 20 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருப்பாங்க பார்த்தீங்களா. அதை எப்பவுமே ஃபிக்ஸடாக திருச்சியில் வந்து போட்டிருக்காங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. பெரிய பெரிய கடைங்களை விட சின்ன கடைங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா திங்ஸ்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதெல்லாம் எடுத்து பார்த்துக்கிட்டு எப்படி யூஸ் ஆகும்னு சொல்லி பார்த்துக்கிருந்தோம். அப்புறம் ஒரு ட்ரே கொடுத்தாங்க, அதில் எல்லாத்தையும் எடுத்து போட்டுட்டு பில் கவுண்டருக்கு வந்து பில் பே பண்ணிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். டாப்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பர் சூப்பராக இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்துக்கிருந்தோம், விலையெல்லாம் கேட்டு விசாரிச்சுக்கிட்டு இருந்தோம். அப்படியே பக்கத்துலேயே செப்பல் கடை இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா நம்ம மீஷோ இது மாதிரி ஆன்லைன் ஷாப்பிங் பண்ணுவோம்ல, அந்த ரேட்டு தான் இங்கேயே இருந்துச்சு. நம்ம ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஆன்லைனில் வாங்குறத விட கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்கும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா ஆன்லைன் வாங்குற மாதிரி தான் இருந்துச்சு. டிஃப்ரெண்ட்டாகவும் வச்சுருந்தாங்க, நிறையா கலெக்ஷன் வச்சுருந்தாங்க. அதெல்லாம் எடுத்து போட்டு நாங்கள் ஃப்ரெண்டுகளாக பார்த்துக்கிட்டு இருந்தோம். செப்பல்லாம் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக தான் இருந்துச்சு. ஆனால் எல்லாருமே இப்போ ரீசெண்டாக செப்பல் வாங்கினோம், அதனால கண்டிப்பாக இதை வாங்கிட்டு போனால் அந்த செப்பல்னாலே நம்மளை அடிப்பாங்கன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். அங்கேருந்து பார்த்தீங்கன்னா சாரதாஸ் தான் போய்க்கிட்டு இருந்தோம். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா கொய்யாப்பழம் எல்லாமே விற்றுச்சு. அதெல்லாம் வேடிக்கை பார்த்துக்கிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா சாரதாஸ்குள்ளே நுழைஞ்சாச்சு. சாரதாஸ்குள்ளே என்ட்ரு ஆனோட்டியே ஃபுல் ஏசி தான். வெளியே பார்த்தீங்கன்னா வெயில் கொளுத்தி எடுத்துச்சு. சாரதாஸ்குள்ளே வந்துட்டு ஃபுல் ஏசியாக இருக்கும், அதுக்கும் அப்பாடா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. இப்போ சாரீ கலெக்ஷன்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தோம். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா மிரர் இருந்துச்சு. நம்ம விடுவோமா, நம்ம ஒரு செல்ஃபி எடுத்துக்கிட்டு இருந்தோம்.
எக்ஸ்கூஸ் மீ, அந்த குரங்கு பொம்மை என்ன விலை?
கண்ணாடி சார் அது.
நம்ம மூஞ்சி அப்படி இருக்கு.
அப்படியே அங்கேருந்து பார்த்தீங்கன்னா டாப்ஸ்லாம் பார்க்கலான்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா நிறைய மெட்டீரியல்லாம் சூப்பர் சூப்பராக வச்சுருந்தாங்க. எப்பயுமே பார்த்தீங்கன்னா வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன்னா கூட நாங்கள் எப்பயுமே திருச்சி சாரதாஸ் தான் ஃபஸ்ட்டு போவோம். ஏன்னா அங்கே பார்த்தீங்கன்னா விலையும் அஃபோர்டபுளாக இருக்கும், கலெக்ஷன் நிறையாவே இருக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா சாரதாஸ்குள்ளே போனால் ஒரு நாளில் கண்டிப்பாக பத்தவே பத்தாது, அந்தளவுக்கு கலெக்ஷன் இருக்கும். நேரம் போகிறதும் தெரியவே தெரியாது, அந்தளவுக்கு கடகடன்னு போயிடும். அப்படியே டாப்ஸ்லாம் பார்த்துக்கணும். இந்த ஆலியா கட் மாடல்லாம் பார்த்தீங்கன்னா விலை ஜாஸ்தியாகவே இருக்கும் ஆன்லைனில் பார்த்தா கூட. ஆனால் இங்கே நல்லா சீப் அண்ட் பெஸ்ட்டாக தான் இருந்துச்சு. எல்லாத்தையும் வச்சு வச்சு பார்த்துக்கிருந்தோம்.
நம்ம என்ன வேலையா செய்ய போறோம்? சும்மா பார்க்க போறோம். இருக்கட்டும், அதுக்கு நம்மளுக்கு என்ன சம்பந்தம்?
எல்லாமே பார்த்தீங்கன்னா டாப்ஸும் சூப்பர் சூப்பராக இருந்துச்சு. எதை எடுக்கிறதுனே தெரியல, எல்லாத்தையும் வச்சு வச்சு பார்த்துக்கிருந்தோம்.
ரொம்ப பெருசா இருக்கே அது.
வா.
வா, இதெல்லாம் நல்லா இருக்கு. 330? இது இருக்கா உள்ள கையே? பிடிச்ச டாப்லாம் எடுத்துகிட்டு அங்கேயே பில் பே பண்ணிவிட்டு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா பேங்கிள் எல்லாமே கவரிங் செட் வச்சுருந்தாங்க. பார்த்தீங்கன்னா சூப்பர் சூப்பராக இருந்துச்சு. கோல்டே தோத்துரும் அந்த அளவுக்கு இருந்துச்சு. அங்கே சாரதாஸ் போனீங்கன்னா இந்த கலெக்ஷன் போய் பார்த்துட்டு வாங்க, சும்மா கண்டிப்பாக எடுப்பீங்க. அவ்வளோ சூப்பர் சூப்பராக இருந்துச்சு. அமௌண்ட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருந்துச்சு. நாங்கள் எதுக்கு இவ்வளோ டிஃப்ரெண்ட் அப்படின்னு கேட்டோம். அதில் பார்த்தீங்கன்னா 1 இயர் வாரண்டி கொடுக்குறாங்க. இது வந்து டெய்லி யூஸ் கூட போட்டுக்கலாமா அப்படின்னு எல்லாத்தையும் சொல்லிக்கிருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. நம்ம சாரதாஸ்லேருந்து எல்லா பொருளும் வாங்கிட்டு அப்படியே வெளியே வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு 2 மணி போல் இருக்கும். எல்லாருக்கும் பசிக்க ஆரம்பிச்சிச்சு. சரி ஹோட்டலுக்கு போவோம்னு சொல்லிட்டு எல்லோரும் கிளம்பிட்டோம். அப்படியே ஹோட்டலுக்கு போகிற வழியில் பார்த்தீங்கன்னா அந்த நெட்டுக்கு ஃபுல்லாக செல்ஃபோனுக்கு தேவையான எல்லா அக்சசரிஸும் வச்சுருந்தாங்க. பேக் கவர் எல்லாமே வச்சுருந்தாங்க. பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு. திருச்சியில் பார்த்தீங்கன்னா நம்ம எப்போயுமே அந்த செல்ஃபோனுக்கு தேவையான எல்லா அக்சசரிஸும் வாங்கலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த ரோ ஃபுல்லாக வச்சுருந்தாங்க. இந்த பக்கத்து நான் வந்ததே கிடையாது. பார்க்கவே அழகாக இருந்துச்சு. எல்லா பொருளும் பார்த்துக்கிட்டு போயிருந்தோம். அங்கே பார்த்தீங்கன்னா ரிங் லைட் எல்லாமே வச்சுருந்தாங்க. அதெல்லாம் பார்த்துக்கிட்டே போய்கிட்டு இருந்தோம். அப்புறம் ஹோட்டலுக்கு வந்துட்டோம். ஹோட்டலுக்கு வந்தோட்டி எல்லாத்தையும் ஆர்டர் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அப்படி பேசிட்டு செல்ஃபிலாம் எடுத்துக்கிட்டு பேசிக்கிட்டு உட்காந்துருந்தோம். அந்த ஹோட்டல் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரஷ்ஷாக தான் இருந்துச்சு. எப்பயுமே கூட்டம் வரும் போலக்கு. அப்புறம் நம்ம ஆர்டர் பண்ணதெல்லாம் வந்துருச்சு. வந்ததுக்கப்புறமேட்டு எல்லாமே ஷேர் பண்ணி சாப்பிட்டோம். அவங்களுக்கு பிடிச்சதை சொல்லியிருந்தோம். ஏன்னா ஒரே இது பிரியாணி மட்டும் சொன்னோம்னா எல்லாத்தையும் டேஸ்ட் பண்ண முடியாதுல்ல. அதனால எல்லாருமே அவங்களுக்கு பிடிச்சதை சொல்லிவிட்டு எல்லோரும் டேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். எல்லாத்தையும் கலந்து அடிச்சுக்கிட்டு இருந்தோம். இது பார்த்தீங்கன்னா எல்லா ஃப்ரெண்ட்ஸ் கேங்லேயும் கண்டிப்பாக நடக்கும். எல்லாமே ஒரே இதை ஆர்டர் பண்ண மாட்டோம். எல்லாம் மாற்றி மாற்றி தான் பண்ணுவோம் டேஸ்ட்டு பார்க்குறக்காக. எல்லாருமே இதை ட்ரை பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன்.
இங்கே இரு, பக்கத்து இலையில சாப்பிடணும். ஓ இலையில சாப்பிடணும், பக்கத்து இலையில சாப்பிடணும்.
என்னம்மா, நம்ம இலையோட பக்கத்தில் தான் டேஸ்ட்டாக இருக்கும்.
அப்படியே பார்த்தீங்கன்னா சாப்பிட்டுட்டு ஹோட்டல்லேருந்து கிளம்பிட்டோம். டேஸ்ட் வைஸாக சூப்பராக இருந்துச்சு. ஆனால் குவான்டிட்டி கம்மியாக தான் இருந்துச்சு. ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா ஜங்ஷன் போகிறதுக்காக பஸ்ஸில் போய்கிட்டு இருந்தோம். பார்த்தீங்கன்னா பேக் சீட்டில் உட்காந்து பார்த்துக்கிட்டு போய்கிட்டு இருந்தோம். பார்த்தீங்கன்னா அன்றைக்கி டே சூப்பராக போணுச்சு. அப்படியே எல்லோரும் என்ஜாய் பண்ணிவிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.